அந்த விண்ணுலகிலே எத்தகைய காட்சிகளை எல்லாம் கண்டார்கள்? விண்ணுலகிலே 7 வானங்களையும் கடந்து சித்ரத்துல் முன்தகா என்ற அந்த எல்லையை அடைந்து அங்கே அல்லாஹ்விடத்திலே ஐங்கால தொழுகை என்ற கடமையை பெற்றுக்கொண்டு வந்தது வரை நாம் தெரிந்து கொண்டோம். அதற்கு இடையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விதமான காட்சிகளை பார்க்கிறார்கள். அந்த காட்சிகள்லாம் எந்த மாதிரியான காட்சிகள் சொன்னா, ஒன்னு சொர்க்கத்தை பற்றிய காட்சிகள், வேற ஒண்ணு காட்சிகள் கிடையாது, அல்லது நரகத்தை பற்றிய காட்சிகள். சொர்க்கத்தை பார்க்கறாங்க, இல்லைன்னா நரகத்தை பார்க்கறாங்க. இந்த சொர்க்கம் நரகத்துல உள்ள சில காட்சிகளை, சில பாக்கியங்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் எடுத்து காட்டியதன் அடிப்படையில அவங்க சிலதை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நான் சித்ரத்துல் முன்தகா என்ற இடத்தை அடைந்தவுடனே சொர்க்கத்திற்குள் அழைத்து செல்லப்பட்டேன். சித்ரத்துல் முன்தகாங்கிற அந்த எல்லை இருக்குல்ல, அதை அடைஞ்ச உடனே சொர்க்கத்திற்கு நான் அழைத்து செல்லப்பட்டேன். அங்கே சொர்க்கத்துல ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. சொர்க்கத்துல ஒரு நதி ஓடு, அதுல உள்ள மண்ணெல்லாம் கஸ்தூரியாக திகழ்ந்திருக்கிறது. இது என்ன என்று நான் கேட்டேன். இதுதான் கௌசர் என்று அல்லாஹ் உங்களுக்காக உங்கள் உம்மத்திற்காக தரவிருக்கின்ற அந்த நதி, அந்த வாக்கியம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் விளக்கம் அளித்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த சொர்க்கத்துல எதை பார்க்கறாங்கன்னா, ஹவுலுல் கௌசர் என்று ஒரு தடாகம் இருக்கிறது. அந்த தடாகத்துல தண்ணீரை அருந்தியவர்களுக்கு மஹ்ஷர்ல அந்த கேள்வி கணக்கு நடக்கக்கூடிய நேரத்துல அந்த தண்ணீரை அருந்தியவர்களுக்கு தாகமே ஏற்படாது என்று சொல்றாங்க இல்லையா? அந்த ஹவுலுல் கௌசர் என்ற நதியையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கிறாங்க. அது அவங்க அங்க கண்ட ஒரு காட்சி. ரெண்டாவது, சொர்க்கத்தையே எப்படி பார்க்கறாங்கன்னு கேட்டா, இப்ப ஒரு தரை இருக்கும்ல, எதா இருந்தாலும் தரை இருக்கணும்ல, தரப்பகுதி. இந்த தரை நமக்கு மண்ணா இருக்குது. சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தரைப்பகுதி கஸ்தூரியாக மிஸ்காக அமைந்திருந்தது. சொர்க்கமே அப்படித்தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹுல் புகாரியில இன்னொரு Hadhees இடம்பெற்றிருக்கிறது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் உள்ள சில காட்சியை பார்க்கிறாங்க. புகாரியில இடம்பெற்றிருக்கக்கூடிய இன்னொரு Hadhees ல பாருங்க, நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அங்கே பெரும்பாலானவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறதுல நிறைய ஆட்கள் யாருன்னு கேட்டா ஏழைகளாகத்தான் தென்பட்டார்கள். நரகத்திலே நான் எட்டி பார்த்தேன், அங்கே பெரும்பாலானவர்கள் பெண்களாக இருந்தார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சஹீஹுல் புகாரியில இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற Hadhees ல இடம்பெறுது. அப்ப சொர்க்கத்தையும் பார்க்கறாங்க, அந்த சொர்க்கத்தில் இருக்கிற ஆட்களையும் பார்க்கறாங்க. சொர்க்கத்தில் இருக்கிற ஆட்களை பார்க்கறாங்கன்னு எப்படி பார்க்கறாங்க? இந்த உலகத்துல ஏழைகளா இருந்தாங்கல்ல, இவங்கள தான் நிறைய பேர் சொர்க்கத்துக்கு போயிருக்கிறாங்க. செல்வந்தர்கள்ல வந்து கொஞ்சம் பேர் தான் போயிருக்கிறாங்க. செல்வந்தர்களா இருந்தவர்கள்ல, ஏழைகளா இருந்தவர்கள் தான் கொஞ்சம் அதிகமான பேரு சொர்க்கத்துக்கு போயிருக்கிறாங்க. அதையும் நான் கண்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, செல்வம் என்பது ஒரு மனிதனை வந்து இறை நினைவை விட்டும் அப்புறப்படுத்தும். நம்ம அனுபவபூர்வமா ஒரு மனுஷன் நீங்க பார்க்கலாம். ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ளுங்கள், அவனுக்கு ரெண்டு நிலைமை இருக்குமானால், அதாவது ஒரு கட்டத்தில் ஏழையாகவும் ஒரு கட்டத்தில் செல்வந்தனாகவும் இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு மனிதன் இருப்பானேயானால் நீங்க அவன்கிட்ட ரெண்டு வித்தியாசம் அழகா பார்க்கலாம். சோத்துக்கு இல்லாம சம்பளத்துக்கு இருக்கிற வரைக்கும் கரெக்டா பள்ளிவாசலுக்கு வருவான், சரியா தொழுதுகிட்டே இருப்பான். திடீர்னு அவன் வாழ்க்கையில் டெவலப் ஆகும், அப்படியே வாரத்துக்கு ஒருக்கா வருவான், அப்புறமேல அப்படியே போவான், ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா வருவான், அப்புறம் கொஞ்சம் நாளான பெருநாளைக்கு மட்டும் வருவான். அதே மனுஷன் தான். அதே மனிதன் ஏழ்மையா இருக்கக்கூடிய நேரத்துல வந்து அல்ல அல்லாண்டு பணம் கேட்கறதுக்கான ஆகிறதுக்காக அல்லாட்டு வரல. அவன் எதுக்கு வந்திருக்கிறான்? இப்படி துவா செஞ்சா அல்லா வந்து காசு தருவான்னு வந்திருக்கிறான். துன்யாவுக்காக வேண்டியும் வந்தவன். அப்ப நம்மளே பாக்குறோம், செல்வந்தனை ஏழை நீங்க ஒப்பிடவே வேணாம். ஒரு மனுஷனை ஏழையாவும் செல்வந்தனாவும் இருந்தான்னா அவனை பார்த்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி செல்வந்தனா இருந்து ஏழையா போனவன் எடுத்துக்கிறீங்க. செல்வந்தனா இருந்து எல்லாம் மறந்துருப்பான், ஒண்ணும் இல்லாம வாழ்க்கையில் நொடிச்சு போயிருப்பான். அப்ப அப்படி அழகா தாடி வச்சுக்கிட்டு பள்ளிவாசலுக்கு எதிர் திரும்பிக்கிட்டு வந்துருவா அப்படி நீங்க பாக்குறீங்க. அதாவது ஏழையா இருந்து செல்வந்தனா போனவனே நீங்க பாக்குறீங்க. செல்வந்தனா ஆகுறதுக்கு முன்னாடி அழகான முறையில தொழுகை, இபாதத்து, மற்ற வணக்க வழிபாடுல எல்லாம் கரெக்டா இருப்பான். இன்னொரு பணக்காரனானவன் அதை மறந்திருப்பான். பணக்காரனா இருந்து ஏழையா மாறினவன் இருப்பான். அவனையும் நீங்க பாருங்க. இது 100% நான் சொல்லல, 90% இப்படி இருக்கும். நான் சொல்ல மாதிரி 90% பேர் வந்து செல்வந்தர்களாக இருந்து ஏழையா மாறினாங்கன்னா அவங்க வாழ்க்கையில தனியா வித்தியாசம் தெரியும். செல்வந்தனா இருக்கும் பொழுது அந்த பணம் வந்து எங்க வேண்டாலும் கொண்டு போய், பணம் பாதாளம் வரைக்கும் பாயுங்கிறாங்கல்ல. ஏன்னு கேட்டா மனிதன் கெட்டு போவதற்குரிய சாதனங்கள் எல்லாம் காசு கொடுத்தா தான் கிடைக்கும். சாதாரணமா தண்ணி அடிக்கணும்னா அது காசு வேணும், வேற மாதிரி தப்பான வழிக்கு போறாங்க அது காசு வேணும். ஒரு ஏழைக்கு அதெல்லாம் முடியாதுல்ல. ஒரு ஏழைக்கு ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சம்பாதிக்கிறவன் வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு 100 ரூபாய் இப்படி செலவழிக்க முடியும்? ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சம்பாதிக்கிறவன் வந்து ஒரு தப்பான முறையில வந்து விபச்சாரத்துக்கு போறதுக்கு 200 ரூபாய் 300 ரூபாய் 1000 ரூபாய் இப்படி செலவழிக்க முடியும்? இது பணக்காரனுக்கு வந்து ஒரு 10 காசு மாதிரி. அப்ப வந்து செல்வம் இருக்குது பாருங்க, அது மனிதனை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுனால செல்வந்தர்கள் வந்து கொஞ்சம் கஷ்டம் தேர்வது. ஒழுங்கா இருந்துட்டாங்கன்னா தேறிக்கிடுவாங்க. சதவீதத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 100 ஏழை 100 பணக்காரன் எடுங்க. 100 மொத்தத்துல ஒரு 100 ஏழை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 50-60 பேர் கொஞ்சம் நல்லா ஒழுங்கானவனா இருப்பான். 100 செல்வந்தர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 10-15 பேர் தான் தருவாங்க. அதுல நல்லவங்களா நடக்கக்கூடியவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சொன்னாங்க. ஒரு காலத்துல என்னுடைய சமுதாயத்துக்கு வந்து வறுமை வந்துருமோன்னு நான் பயப்படவே இல்லை. வறுமை வந்து அவங்க கெட்டு போயிருவாங்கன்னு நான் பயப்படவில்லை. என் சமுதாயத்தை பற்றி நான் அஞ்சுவது எதை பற்றி என்றால், எனக்கு பின்னாடி செல்வத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு அது அவர்களை கெடுத்து விடுமோ, அதுதான் நான் ரொம்ப பயப்படுறேன். என்னுடைய உம்மத்தினர் வந்து கெட்டு போறது வந்து செல்வம் தான் கெடுத்துருமோ என்று பயப்படுகிறேங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஃபித்னத்து உம்மத்தி அல் மால்ங்கிறாங்க. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு ஃபித்னா சோதனை இருக்கிறது. என்னுடைய சமுதாயத்தினுடைய சோதனை வந்து அல் மால், செல்வம், பொருளாதாரம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பணக்காரங்களா இருந்தா நரகத்துக்கு போவாங்கன்னு விளங்கிட கூடாது. நல்ல செல்வந்தர்கள் கரெக்டா போயிருவாங்க, மற்ற ஏழைகளை விட நல்ல அந்தஸ்துல போவாங்க. அதை நீங்க விளங்கிக்கணும். செல்வந்தர்களாகவும் இருந்து அவங்க நல்லவங்களா நடந்துட்டாங்கன்னு சொன்னா சதவிகிதத்துலதான் அதிகம். அதனால தரஜாவுல கிடையாது. பணக்காரவர் ஒருத்தர் நல்லவராக இருந்து ஏழை ஒருத்தர் நல்லவராக இருந்தாரேயானால் அந்தஸ்தில் பணக்காரர் தான் கூட. நல்லா விளங்கிக்கணும். அந்த ரெண்டு பேரை நீங்க ரெண்டு, ஒரு ஏழையான ஒரு நல்லவர், ஒரு பணக்கார நல்லவர், இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு அல்லாவிடத்துல அதிக அந்தஸ்து கிடைக்கும்னா பணக்காரர் தான் கிடைக்கும். பணக்காரரா இருந்து நல்லவரா இருக்கார்ல அவரு, ஏழையா இருந்து நல்லவரா இருக்கிறது. இது எதை வச்சு நான் சொல்றேன்? Hadhees ஐ வச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள் வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க வந்து நோன்பு வைக்கிறோம், செல்வந்தர்களும் நோன்பு வச்சிடுறாங்க, நாங்களும் தொழுகிறோம், செல்வந்தர்களும் தொழுகிறாங்க. ஆனா வந்து இந்த தர்மம் செய்யறதுக்கு பாருங்க, நாங்க சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், அவங்க தர்மம் செஞ்சு எங்களை முந்திடுறாங்களே. தொழுகையில நாங்க அவங்களோட போட்டி போட முடியுது, நோன்புல நாங்க போட்டி போட்டு ஓரளவுக்கு ஈக்குவலா நடந்துக்கிறோம். ஆனா வந்து தர்மம் செய்யறதுல, கொடுக்கறதுல, வாரி வாரி வழங்குறதுல, நல்ல பணிக்கு செலவு செய்யறதுல பணக்காரங்க எங்களை மிஞ்சிடுறாங்களே அப்படின்னு சொல்லி ஏழை சஹாபாக்கள் வந்து முறையிடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படியா, அவர்களை மிஞ்சுறதுக்கு நான் ஒன்றை சொல்லித் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க? ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு 33 தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க, 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, 34 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. இதை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள்.